ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரஷ்யா சாதிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா முதல் முறையாக ஈரானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் விட்டுருக்காங்க. ரொம்ப நாளாக இதுக்காக அவங்க போராடி இருக்காங்க. போராடி கடைசியாக ரஷ்யாவிலிருந்து நேரடியாக ஈரானுக்கு இப்போது சரக்கு ரயில் போய் சேர்ந்திருக்கு. இதெல்லாம் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லா முயற்சியும் மீறியும் இப்போ ரஷ்யா வந்து சாதிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் அமெரிக்காவால் ஒதுக்கப்பட்ட நாட்டில் ஒன்று ரஷ்யாவும் இன்னொன்று ஈரானும் வந்து என்ன இருக்காங்க, இணைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து பார்த்தா டேக்ஸ் நிறையா போட்டு நிறைய விஷயத்தில் வந்து பொருளாதார தடையை போட்டு அமெரிக்கா வச்சுருக்காங்க. இந்த நிலைமையில ஈரானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருள் கொடுக்கறதுக்காக ரஷ்யா இந்த வழியை கையில் எடுத்திருக்காங்க. இதில் எந்த பொருள் வேணால் போகலாம். முதல் கட்டமாக வந்து சரக்கு ரயிலுன்னு சொன்னாலும் சரி, அதுக்கப்புறம் போர் சமயத்தில் போர் உபகரணங்களும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் இப்போ அமெரிக்கா வந்து என்ன பண்ணுறாங்க, அது ஒரு பெரும் தலையிடியாக அவங்களுக்கு மாறி இருக்குது. இந்த ஒரு முயற்சி அவங்களுக்கு பிற்காலத்தில் பிரச்சனை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அமெரிக்காவே பயப்படுற அளவுக்கு மாறி இருக்கு. இப்போ முதல் கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா சரக்கு ரயிலில் பொருள் போய் ரிட்டர்ன் வரும்போது பொருளை ஏற்றிட்டு வந்திருக்கு. அப்படின்னா ரஷ்யாவிலிருந்து ஈரானுக்கும் ஈரான்லேருந்து ரஷ்யாவுக்கும் பொருள் கைமாறுதுன்னு அர்த்தம். ஈரானுக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து மற்ற நாடுகள் எல்லாமே வந்து ஆயுதங்களுக்கு தேவையான இந்த காம்போனன்ட் பொருட்கள் எல்லாம் வந்து கொடுக்கறதில்ல. அதுக்கப்புறம் பல எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா ஈரானுக்கு வராமல் இருந்துட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து ரஷ்யா கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஈரான்ட்டு என்ன எடுத்துப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எரிபொருள் எடுத்துக்கிட்டாவே போதும். அவங்கள இடத்துல அதுதான் வந்து மத்திய கிழக்கில் அதிகமாக இருக்கும். அதை ஏற்றி சென்றாவே வந்து அது ரஷ்யாவுக்கு ரொம்ப லாபமாக முடியும். அது இல்லாமல் ரஷ்யா உக்ரைன் போருக்கு தேவையான நிறைய விஷயங்களை ஈரான் தான் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்கிறதுனால ஈரான்ட்டு ஆயுதங்கள் கூட என்ன பண்ணுவாங்க, அவங்க வாங்கிப்பாங்க. இது வந்து நிச்சயமாக வரலாற்றில் மைல்கல்லாக பார்க்கப்படுது. அதே மாதிரி சைனாவும் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரோட் ரூட் போட்டுட்டு இருக்காங்க. சைனா டு ஈரான்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ரோட் ரூட் போட்டுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் இணையிறது அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய ஒரு வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கும். இது இன்னைக்கு பெரும் சாதனையாக பார்க்கப்படுது. ஈரானுக்கு இப்போது ரஷ்யாவுடைய ஆதரவு, துணை, சப்போர்ட் அப்படிங்கிறது நேரடியாக கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் இப்படி இருந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னுமே வந்து இஸ்ரேலுடைய போர் அப்படிங்கிறது முழுசாக முடிஞ்ச பாடு கிடையாது. எப்போ பார்த்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ்லாம் பேசும்போது நாங்கள் ஈரானோடு சண்டை போட வேண்டும், நாங்கள் வந்து ஏமனை வந்து அடக்க வேண்டும், அதுக்கப்புறம் லெபனானை வந்து ஒழிக்க வேண்டும், இப்படியே தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வெஸ்ட் பேங்கை நாங்கள் எங்களோடு இணைத்து கொள்ளணும்னு ஆசைப்படுறோம். இதே மாதிரி தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அமைதி அடையவே கிடையாது. அதனால தான் வந்து ஈரானும் என்ன பண்ணாங்கன்னா ஈராக்கை தயார் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமனுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்க, இஸ்ரேலை நீங்கள் விடாதீங்கன்னு சொல்லிட்டு தான் தொடர்ச்சியாக ஈரானும் பின்னாடி இருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இயக்கி கொண்டு இருக்காங்க. அதனால ஈராக்குக்கும் இஸ்ரேலுக்கும் போர் வர்றதுக்கான அபாயம் இருந்து கொண்டே இருப்பதாக ஆய்வாளர்கள் வந்து சொல்லி கொண்டே இருக்கிறாங்க. போன தடவை போர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு வந்து இந்த வான் தடுப்பு சாதனங்கள் வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு வான் தடுப்பு சாதனங்களை தான் அதிகமாக ரஷ்யாட்டிருந்தெல்லாம் வாங்கி என்ன பண்ணியிருக்காங்க, தரையிறக்கி வச்சிருக்காங்க ஈரானு. இந்த நிலைமையில இப்போ ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் நடுவில் வந்திருக்கக்கூடிய ட்ரெயின் ரூட் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்குமே ஆபத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இது பெரிய குடைச்சலாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தான் இப்போ மாறி இருக்குது. இந்த பக்கம் விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து காசாக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2 பேர்த்த சுட்டிருக்காங்க. தினமும் அடிக்கடி இப்படி சுட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இஸ்ரேல் இராணுவம் விதிகளை மீறிக்கொண்டே இருக்கிறாங்க, ஒப்பந்தத்தை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், காசாவுடைய 200 போராளிகள் பங்கருக்குள்ளே இருக்காங்க. அந்த பங்கர்லேருந்து அவங்க வெளியே வரணும்னா இஸ்ரேல் இராணுவம் அவங்கள சுடாமல் இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்கன்ட்டு. ஆனால் அதுக்கு வந்து இஸ்ரேல் இராணுவம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்லை நாங்கள் சுற்றுவோம், இல்லாட்டினா நீங்கள் சரண்டர் ஆகணும், இல்லாட்டினா நீங்கள் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில நேற்று என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 11 வருஷத்துக்கு முன்னாடி கைதான இஸ்ரேல் இராணுவத்துடைய ஒரு இராணுவருடைய உடல் வந்து கிடச்சிருக்கு இறந்த நிலைமையில. அது காசாவுடைய போராளிகள் கையில் கிடச்சிருக்கு. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டீலிங் பேசுகிறாங்க. இவனுடைய உடலை நாங்கள் தரோம், அந்த 200 பேரை நீங்கள் சேஃபாக வெளியிடுங்க, நீங்கள் அவங்கள சுடக்கூடாது, அரெஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஆயுதங்களோட தான் வெளியே வருவாங்க, அவங்க உங்களை சுற்றுவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காசாவுடைய போராளிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு அந்த 200 பேர் வெளியே வரணும், அதுக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த டிமாண்டை கேளுங்க, நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தான் காசாவுடைய போராளிகள் இஸ்ரேல் இராணுவத்திடத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் இராணுவம் அவங்கள கைது பண்ணுறதுக்கான ஒரு ஐடியாவோட இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இந்த உடலை மாற்றி கொண்டு விடுவாங்களா அப்படிங்கக்கூடிய பெரும் சந்தேகம் எழுந்திருக்குது. இதை பேசுறதுக்காக இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா விக்காஃப் அவர்கள் வந்து அமெரிக்காவிலேருந்து இஸ்ரேலுக்கு வந்திருக்காங்க. அநேகமாக வந்து இது வந்து பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அமெரிக்கா வந்து அவங்கள விட்டுருங்கன்னு சொல்கிறாங்க, இஸ்ரேல் வந்து இல்லை அந்த 200 பேரை நாங்கள் சுடுவோம், இல்லை கைது பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. அதனால பேச்சுவார்த்தைக்காக வந்திருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் தான் இப்போ வந்த தகவலாக இருக்குது.